நம்ம மீனாவோட நகையை எடுத்து கௌரி நகையை மாத்தினது விஜயாவும் மனோஜும் அப்படிங்கிற விஷயம் நம்ம அண்ணாமலையோட அம்மாவுக்கு தெரிய வருது. அம்மா வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா நம்ம விஜயாவை திட்டுறாங்க. உன் பையன் கெட்டு போறதுக்கு காரணமே நீ தான், நீ இப்படி துணை போயிட்டு இருக்கியே அப்படிங்கிற மாதிரி சொல்லி திட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம மனோஜையும் திட்டுறாங்க. இவ்வளோ பெரிய முழுமாடாட்டம் வளர்ந்துருக்க, இன்னும் உனக்கு ஒரு பொறுப்பு இல்லையா, இப்படிதான் ஏமாந்துட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி சொல்ல நம்ம மனோஜ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் பொறுப்பாக தான் இருந்தேன், இந்த விஷயத்துல மட்டும் தான் ஏமாந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்ட முத்து என்ன சொல்றாங்க, ஓ நீ பொறுப்பானவனா, நீ பொறுப்பானவனா நீ 29 லட்சத்தை நீ வை, நீ பொறுப்பானவன் நான் ஒத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்ட மனோஜ் வந்து திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கான். ஏன்னா 29 லட்சம் எப்படி அவனால கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி. அது மட்டும் இல்லாம அண்ணாமலையோட அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, 29 லட்சத்தை இவனால எப்படி கொடுக்க முடியும், உடனேயும் கொஞ்சம் டைம் கொடுக்கணும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அண்ணாமலையோட அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, சரி அப்போ வந்து நீ மாசம் மாசம் 50,000 ரூபா கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க நம்ம மனோஜ். மனோஜ் அதுக்கும் திருட்டு மொழி முழிச்சிட்டு இருக்கான். 50,000 எப்படி மாசம் மாசம் கொடுக்கறது, என்னால எப்படி முடியும், கடையில ஒரு நாள் வியாபாரம் இருக்கும், ஒரு நாள் இருக்காது, நான் என்ன செய்ய அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம முத்து என்ன சொல்றாங்க, அதான் நீ கடை வச்சிருக்கியே, உன் கடையில தான் பெரிய கடையாச்சே, நீ பெரிய பிசினஸ் மேன் ஆச்சே, உனக்கு 50,000 கொடுக்க முடியாத, உனக்கு அதெல்லாம் கால் தூசு தானடா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே மனோஜ் சரி நான் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவன் பேச்சு வந்து தண்ணியில எழுதின கதையா தான் இருக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம முத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவன் இப்படி சொல்லுவான் ஆனா தரமாட்டான் அப்படிங்கிற மாதிரி நம்ம முத்து சொல்றாரு. உடனே நம்ம அண்ணாமலையோட அம்மா என்ன பண்றாங்க அப்படின்னா, விஜயா மாசம் மாசம் 50,000 மனோஜ்ல வாங்கி நீ முத்துட்ட கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. விஜயாவோட மாமியார் சொல்ற காரணத்தால விஜயாவால ஒண்ணுமே செய்ய முடியல. சரி ஓகே என் பையன் கொடுத்துருவான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு மனோஜ் கொடுக்க மாட்டான், விஜயா தான் என்ன செய்யன்னு தெரியாம அவளோட பொருளை ஈடு வைக்கிறது விற்கிறது இந்த மாதிரிலாம் பண்ணி விஜயா கிட்ட ஒரு பொட்டு நகை கூட இருக்காது, தங்க நகை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.